சின்னமனூர் மேகமலை சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீசெல்வ விநாயகர் திருக்கோயில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் மேகமலை சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் நூதன விக்கிரக பிரதிஷ்டை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. திருக்கோவில் நூதன விக்கிரக பிரதிஷ்டை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாக சாலையில் 4 கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு சஹஸ்ர ராமம் சேவித்தல், விஸ்வச்சேனர் பூஜை, வர்ண கலச பூஜை, வாஸ்து ஹோமம், பேரி பூஜை, குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை கடம் புறப்பாடாகி கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியர்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இத்திருக்கோயிலினை பால்வண்ணன், ஈஸ்வரி, பாரத் வர்ஷா குடும்பத்தின் சார்பில் கட்டப்பட்ட ஸ்ரீசெல்வ விநாயகர் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.